வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நான் இந்த காலவேளை உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு வர வேண்டியது நிச்சயம் வரும். உங்களுக்கு வர வேண்டிய நல்ல சுகம். ஒரு ஆஸ்பத்திரியில் படுத்துக்கொண்டு பலவீனத்தோடு வியாதியோடு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். அது வீட்லையாவது ஆஸ்பத்திரியில் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ உங்களுக்கு வர வேண்டிய சுகம் இன்னைக்கு நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு வர வேண்டிய லோன் இன்னைக்கு பாஸ் ஆகும். இன்னைக்கு உங்களுடைய திருச்சபைகளுக்கு ரட்சிக்கப்பட்டு வர ஜனங்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு அழைப்பு உங்களுக்கு நிச்சயம் வருகிறது. என்னெல்லாம் காரியம் முயற்சி எடுத்தீங்க எல்லாம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இது புதுசா இல்லை. என்றைக்கு நீங்கள் விசுவாசித்து அறிக்கை செய்து ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள் தோன்றினதோ அன்னைக்கே அது இருக்கிற இடத்துல இருந்து புறப்பட்டுடுச்சு. ஆல்ரெடி உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சுகத்தோடு வாழும்படியாக பணங்கள், எத்தனை விதமான பணங்கள் இன்னைக்கு கடனோடு இருந்து கொண்டு இந்த கடனை அடைக்கும்படியாக எவ்வளவு ஜோல்ஸுகள் அடகுகள் இருக்குது, லேண்டு பத்திரங்கள் அடகுகள் இருக்குது, எல்லாத்தையும் மீட்டெடுக்கும்படியாக எல்லாம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எதெல்லாம் வர வேண்டும் வர வேண்டும் எதிர்பார்ப்போடு கொண்டு இருந்தீங்களே அதெல்லாம் வருகிறது. யாரெல்லாம் பிரிஞ்சு போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவார்கள். குடும்பங்கள் செழித்தோங்கும், பிஸ்னஸ் செழித்தோங்கும், நஷ்டத்தில் இருக்கிறது எல்லாமே லாபத்தை நோக்கி டிராவல் பண்ண போகிறது. ஊழியங்கள் டம்மியாக இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய டாப்பில் வரப்போகிறது. உங்களுக்கு தேவையான எல்லா விதமான எஜுகேஷன், எல்லா விதமான கொஸ்டினுடைய ஆன்சர் எல்லாம் உங்களை தேடி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் பிரமாதமான ஒரு வெற்றியை இந்த உலகத்தில் அடைய போறீங்க. அதில் எதை குறித்து பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, டயர்ட் ஆகாதீங்க, டல் ஆகாதீங்க, தலை நிமிர்ந்து நில்லுங்க. வாழ வைக்கிற தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அதில் தைரியமா இருங்க. அப்போ தைரியமா இருந்தா என்ன பண்ணும்? ஒரே ஒரு காரியம், விசுவாசத்தில் இருங்க. இந்த விசுவாசம் எப்படி உண்டாகும்? கர்த்தரை அறிகிற அறிவினால் உண்டாகும். இந்த அறிவு உங்களுக்கு வளர வளர உங்கள் விசுவாசம் பெருசாக மாறுகிறது. விசுவாசம் பெருசாக மாறும்போது உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. அப்படி நடக்கும்போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.